ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெயிட் லாஸோட டே சிக்ஸு. காலையில் கிர்னி பழமும் வாட்டர்மெலன் ஜூஸ் தான் எடுத்துக்கிட்டேன். உண்மையிலே டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. நேற்று நான் கேட்டிருந்தேன், சாதம் சாப்பிட்டா டயட்டா என்னன்னு தெரியலை அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் அப்படின்னு. யாருமே எனக்கு கமெண்ட்டே பண்ணவே இல்லை. இன்னொன்று, எனக்கு இன்றைக்குமே பயமாக தான் இருக்குது. ஏன்னா நான் வந்து சப்போர்ட் சா சப் சப் சப்போஸ் சப்போஸ் வந்து நான் சாதம் எதுவும் எடுக்காமல் கருப்பு கவுனியே எடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் சாதம் எடுத்தால் கண்டிப்பாக எனக்கு வெயிட் கூடுமா என்னென்னு அதையும் மறக்காமல் கமெண்ட்டில் இன்றைக்காவது சொல்லுங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் மின்ட்டு சிக்கனும் கருப்பு கவுனி அரிசி மாவை வச்சு கேப்ப ரொட்டி மாதிரி தான் பண்ணியிருந்தேன். கொஞ்சோண்டு கேப்ப மாவு போட்டு உண்மையிலே டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. தொட்டுக்க தயிர், மின்ட்டு சிக்கன். மின்ட்டு சிக்கனுமே டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் உரப்பு தான் போட்டுட்டேன். எனக்கு மட்டும் செய்யும்போது அந்த உரப்பு எப்படினாலும் கூடிடுது. உரப்பு மட்டும் லைட்டாக போட்டுட்டேன். அதனால் கொஞ்சம் தயிர் தான் எடுத்துக்கிட்டேன். நான் நார்மலாகவே நான்வெஜ் சாப்பிடும்போது நீர்மோர் எடுத்துக்குவேன். டயட்டில் வேறு இருக்க சொல்லவா வேணும், கண்டிப்பாக நீர்மோர் எடுத்துக்கணும் அப்படின்ட்டு நீர்மோர் எடுத்துக்கிட்டேன். இது டயட் ஃபுட்டாக என்னென்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Okay, bye.